தமிழரோட நாகரிகமும் பண்பாடும் மிகச் சிறப்பானது. அந்த சிறப்பினை பழந்தமிழ் இலக்கியங்கள் நமக்கு கூறுகின்றன. கல்வெட்டுகள், காசுகள், செப்பேடுகள் போன்றன இதற்கு ஆதாரமாக இருக்கின்றன. மன்னர்களோட ஆணை, ஊர் மன்ற செயல்கள் போன்றவையெல்லாம் துவக்கத்தில் ஓலைகளில் எழுதப்பட்டன. பிறகு அழியக்கூடிய ஓலையில் இருந்து அழியாத தன்மையுடைய செப்பேடுகளில் செய்திகள் பொறிக்கப்பட்டன. கால மாற்றத்தால் இவையும் அழியத் தொடங்கியதால் கல்லிலே பதிவு செய்யும் வழக்கம் ஏற்பட்டது. பிற்காலத்தில் இவையே கல்வெட்டாக மாறின. இந்த கல்வெட்டோட ஒரு பகுதி தான் மெய்கீர்த்தி அப்படின்னு நாம சொல்றோம். மெய் அப்படின்னா உண்மை, கீர்த்தி என்றால் புகழ். அரசனோட உண்மையான புகழை கூறுபவை மெய்கீர்த்திகள். இதனோட நம்பகத்தன்மை காரணமா தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு இவை பேருதவி புரிகின்றன. மெய்கீர்த்திகள் செய்திகளை கூறுவதில் ஓர் இலக்கிய வடிவை பெற்றுள்ளன. அரசர் தேவியருடன் வாழ்க என வாழ்த்துதலுடன் தொடங்கி இயற்பெயரோடு சிறப்பு பெயரையும் ஆட்சி ஆண்டையும் குறிப்பிடும் இப்பாடல் வகை மெய்கீர்த்தி என்று அழைக்கப்படுவதாக பன்னிரு பாட்டியல் முன்னூற்றி பதினோராம் பாடல் கூறுகிறது. மெய்கீர்த்தி அரசனை சிறப்பித்து கூறுவதோடு அக்கால வரலாற்றையும் கூறுகின்றது. இந்த மெய்கீர்த்தியில மன்னர்கள் செய்த போர்கள், அவர்கள் கை கொண்ட நாடுகள், அதனால் அவர்கள் பெற்ற சிறப்பு பெயர்கள், அரசனின் பரம்பரை, கல்வி, மருத்துவம், நீதிமுறை, வாழ்வியல், சடங்குகள் போன்றன இடம்பெற்றுள்ளன. விரிவான மெய்கீர்த்திகள் சோழ மன்னன் முதலாம் ராசராசன் காலத்தில்தான் தொடங்கின. சோழர்கள் தம் ஆட்சியில் நடைபெற்ற சிறப்பான நிகழ்வுகளை எல்லாம் கல்வெட்டில் பொறித்து வைத்தனர். இரண்டாம் ராசராசனின் மெய்கீர்த்தி நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. இவனது காலம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்று வரை. இவன் தந்தை இரண்டாம் குலோத்துங்க சோழன் ஆவான். தமிழ்நாட்டில் கும்பகோணம் அருகில் தாராசுரம் எனும் இடத்தில் ஐராதீஸ்வரர் என்ற பெயரில் இரண்டாம் ராசராசன் கட்டிய கோவில் உள்ளது. இக்கோயிலை சுற்றி ஏராளமான கல்வெட்டுகள் காணப்படுகின்றன.
இராசராசனின் மெய்க்கீர்த்தியில் கூறப்பட்டிருக்கின்ற செய்திகளை எல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு அவனது ஆட்சி சிறப்பும் நாட்டின் வளமும் தெளிவாக தெரிகின்றது.